ஓர் உண்மையை நான் இங்கு வெளிப்படுத்த வேண்டும், அது அவசியமும் கூட. எம்ஜிஆர் அவர்கள் எனக்கு ஒரு படம் பண்ணித்தர முன் வந்தபோது அவரது அந்த உயர்ந்த எண்ணத்தை பயன்படுத்திக் கொள்ள எனக்கு சூழ்நிலை அமையவில்லை. இது பற்றி நான் அவரிடம் வெளிப்படையாக தெரிவித்த போது, உங்களது தார்மீக உணர்வை நான் மதிக்கிறேன், ஆனால் நீங்கள் பிழைக்க தெரியாதவர் என்று சொன்னார். அவர் தமிழகத்தின் முதலமைச்சராக இருந்தபோதும் அவரது நட்பை நான் பயன்படுத்திக் கொள்ள முயன்றதில்லை. இதை அறிந்த அவர் என்னை தமிழக படங்களை தேர்வு செய்யும் பரிசுக்கு உரிதானவற்றை உறுதிப்படுத்தும் குழுவில் தொடர்ந்து 3 ஆண்டுகள் நியமித்தார். அச்சமயம் செய்தித்துறை அமைச்சராக இருந்தவர் திரு ஆர்.எம். வீரப்பன் அவர்கள். 2005ஆம் ஆண்டு நான் குடியிருந்த வீட்டை மாற்ற வேண்டிய நிர்பந்தம், முன்பணம் கொடுக்க வேண்டியதில் குறைவு, தட்டுப்பாடு. இந்த நிலையில் நர்மதா பதிப்பகம் திரு ராமலிங்கம் அவர்களிடம் நான் எழுதி முடித்திருந்த எம்ஜிஆர் அவர்களது புத்தகத்தை பற்றி குறிப்பிட அவர் உடனே அதை வெளியிட சம்மதம் தெரிவித்து என் எழுத்து பிரதியை அவரிடம் ஒப்படைத்த போதே முழு பணத்தையும் உடனடியாக தந்தார். வாழ்ந்து காட்டிய வள்ளல் என்ற பெயரில் அது பிரசுரமானது. அன்று எம்ஜிஆர் அவர்களது புத்தகத்திற்கு எனக்கு சன்மானமாக வழங்கப்பட்ட தொகைதான் எனக்கு கை கொடுத்தது. ஆம், இருந்தும் இரவாத எம்ஜிஆர் அவர்கள் எனக்கு உதவினார். மற்றொரு சம்பவம் சென்ற ஆண்டு செப்டம்பர் மாதம் 14ஆம் தேதி நடந்தது. எம்ஜிஆர் அவர்கள் நூற்றாண்டு விழாவையொட்டி நான் ஒரு புத்தகம் எழுதி முடித்திருந்தேன். தலைப்பு மக்கள் மனதில் எம்ஜிஆர். நான் முன்பின் அறிந்திராத பார்த்திராத கவிதா பப்ளிகேஷன் உரிமையாளரை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு இப்புத்தகத்தை பற்றி சொன்னேன். அன்று பிற்பகல் தனது மகள் திருமதி கவிதா அவர்களையும் அழைத்து கொண்டு என் வீட்டுக்கு வந்துவிட்டார். என்னை பற்றிய விவரங்களையும் அவற்றுக்கான தக்க ஆதாரங்களுடன் அவரிடம் கூறினேன். கையெழுத்து பிரதியை தாருங்கள், கவிதா இதை வெளியிடும் என்று திரு சொக்கலிங்கம் அவர்கள் தெரிவித்தார். எனது பூஜை அறையில் இருந்த கையெழுத்து பிரதியை உடனே வாங்கிச் சென்றார். அதற்காக நான் குறிப்பிட்ட தொகையையும் எனக்கு அளித்தார். இதை இங்கு வெளியிட காரணம் இருக்கிறது. எனது மருத்துவ செலவுக்காக எனக்கு ஒரு பெரிய தொகை அச்சமயம் தேவைப்பட்டது. அதை எப்படி சமாளிப்பது என்று நான் இருந்த நிலையில்தான் இத்தொகை எனக்கு வந்தது. இதற்கும் ஒரு தனி சிறப்பு உண்டு. அன்று வீடு மாற்ற உதவிய வாழ்ந்து காட்டிய வள்ளல்தான் இச்சமயம் மக்கள் மனதில் எம்ஜிஆர் என்று எனக்கு கை கொடுத்தது என்றார். அதனால தான் என் குடும்பத்திற்கு இறந்தும் இரவாதவர் என்ற வகையில் அவர் உதவி வருகிறார் என்று கூறினார் பத்திரிகையாளர் சாரதி.